மைசூரிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இயக்கப்பட்டு வரும் மூன்று சிறப்பு ரயில்களை ரத்து செய்வதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. நவம்பர் மாதம் இறுதி வரை இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் எதனால் இந்த திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது? மேலும் சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் திருவனந்தபுரத்திலிருந்தும் சத்யசாய் பிரசாந்தி நிலையத்திற்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே இரவு நேர சிறப்பு ரயிலும் இயக்கப்பட இருக்கின்றது. இன்றைய தினம் இவை அனைத்தை பற்றி தான் விரிவாக இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர் பண்டிகை காலத்தை முன்னிட்டு தெற்கு ரயில்வே, தென்மேற்கு ரயில்வே, தென் மத்திய ரயில்வே என்று பல்வேறு மண்டலங்கள் சார்பாக சிறப்பு ரயில்கள் தமிழ்நாட்டிற்கு தொடர்ந்து இயக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது தீபாவளி, சத் பூஜை உள்ளிட்ட முக்கிய பண்டிகைகள் அனைத்தும் நிறைவடைந்துவிட்ட நிலையில் இதன் பிறகு ஓடக்கூடிய சிறப்பு ரயில்களுக்கு போதுமான முன்பதிவுகள் இல்லாததால் இந்த சிறப்பு ரயில்களை தொடர்ந்து தெற்கு ரயில்வேயானது ரத்து செஞ்சாங்க. குறிப்பாக சென்னை சென்ட்ரலிருந்து கோட்டயம், நாகர்கோவில், அதே போலவே செங்கல்பட்டிலிருந்து திருநெல்வேலி உள்ளிட்ட மூன்று சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே ரத்து செஞ்சிருந்தாங்க. ஏனென்றால் இந்த ரயில்களுக்கு பண்டிகை காலம் முடிந்த பிறகு போதுமான முன்பதிவு இல்லை என்று இந்த ரயில்வே ரத்து செஞ்சிருந்தாங்க. தற்போது அதே போலவே தென்மேற்கு ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே சார்பாக மைசூரிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இயக்கப்படும் மூன்று சிறப்பு ரயில்களை ரத்து செய்வதாக அறிவிச்சிருக்கிறாங்க. மூன்று சிறப்பு ரயில்களுமே குறிப்பாக திருச்சிராப்பள்ளி மற்றும் மதுரை போன்ற முக்கிய நகரங்களை இணைத்து சென்றது. மைசூரிலிருந்து காரைக்குடி, மைசூரிலிருந்து திருநெல்வேலி, மைசூரிலிருந்து ராமநாதபுரம் உள்ளிட்ட வழித்தடங்கள் இயக்கப்பட்ட சிறப்பு ரயில்களை நவம்பர் மாதம் இறுதி வரை இயக்கப்படும் என முன்னதாக அறிவிச்சிருந்தாங்க. அதை இப்ப கேன்சல் பண்ணிட்டாங்க. இதற்கு தென்மேற்கு ரயில்வே குறிப்பிடும் காரணம் லோ ஆக்குபென்சி, அதாவது குறைவான முன்பதிவின் காரணமாக இந்த ரயில்களை ரத்து செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. முதல் ரயில் train number zero six two three nine zero six two four zero Mysore Tirunelveli weekly special. திங்கட்கிழமைகளில் மைசூரிலிருந்தும் செவ்வாய்க்கிழமைகளில் திருநெல்வேலியிலிருந்தும் இயக்கப்பட்டு வரும் இந்த சிறப்பு ரயிலை வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை மைசூரிலிருந்து புறப்பட வேண்டிய சேவை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. அதே போலவே மீண்டும் திருநெல்வேலியிலிருந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை செவ்வாய்க்கிழமைகளில் புறப்பட வேண்டிய அடுத்த ஐந்து வாரத்திற்கான சேவைகளை தென்மேற்கு ரயில்வே முழுவதும் ரத்து செய்திருக்கின்றது. இதன் பிறகு இந்த சிறப்பு ரயில் ஓடாது. இரண்டாவது சிறப்பு ரயில் train number zero six two four four zero six two four three Mysore Karaikudi special. இந்த ரயில் வாரத்தில் இரண்டு நாட்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. திருச்சிராப்பள்ளியை மையமாக வைத்து இந்த சிறப்பு ரயில் இயக்குறாங்க. இருப்பினும் இந்த சிறப்பு ரயிலை அடுத்த ஒன்பது சேவைகளுக்கு முழுவதும் கேன்சல் பண்ணிட்டாங்க. வருகின்ற அக்டோபர் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் மைசூரிலிருந்து புறப்பட வேண்டிய சிறப்பு ரயில் சேவை ரத்து செய்யப்படுகின்றது. அதே போலவே காரைக்குடியிலிருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காரைக்குடியிலிருந்து புறப்பட வேண்டிய மைசூர் சிறப்பு ரயில் சேவை முழுவதும் ரத்து செய்யப்படுகின்றது. இனிமேல் மைசூர் காரைக்குடி சிறப்பு ரயில் இயக்கப்பட மாட்டாது. இன்று இரவு கடைசி சேவை பார்த்தீங்கன்னா மைசூர்லேருந்து புறப்பட்டு காரைக்குடிக்கு நாளைக்கு வரப்போகுது. அதே போல நாளைக்கு காரைக்குடியிலிருந்து மைசூருக்கு லாஸ்ட் சர்வீஸ் கிளம்பி போக போகுது. இதே போலவே train number zero six two three seven zero six two three eight Mysore Ramanathapuram weekly special. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினோட கடைசி சர்வீஸை கேன்சல் பண்ணிட்டாங்க.
மைசூரிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை புறப்பட வேண்டிய சேவையும் ராமநாதபுரத்திலிருந்து அக்டோபர் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை புறப்பட வேண்டிய சேவையும் முழுவதும் ரத்து செய்யப்படுகின்றது. எனவே மைசூர் ராமநாதபுரம் சிறப்பு ரயிலும் இனிமேல் இயக்கப்பட மாட்டாது. இவ்வாறு இந்த மூன்று சிறப்பு ரயில்களை அடுத்து வரக்கூடிய சேவைகளை முழுவதும் கேன்சல் பண்ணுவதாக சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கான புக்கிங்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆகி உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா ப்ராசஸ் ஆயிரும். இதே போலவே சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக சென்னையிலிருந்தும் திருவனந்தபுரத்திலிருந்தும் சத்யசாய் பிரசாந்தி நிலையத்திற்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையம் என்கிற ரயில் நிலையமானது சாய்பாபா கோயிலில் அமைந்திருக்கக்கூடிய புட்டபர்த்தியிலிருந்து வெறும் எட்டு கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. சாய்பாபா கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த சத்யசாய் பிரசாந்தி நிலையத்திலே இறங்கி செல்வார்கள். அதனை கருத்தில் கொண்டு தற்போது இரண்டு சிறப்பு ரயில்கள் குண்டக்கலுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்று சத்யசாய் பிரசாந்தி நிலையம் வரை. முதல் சிறப்பு ரயில் train number zero six zero nine one zero six zero nine two Chennai Central Guntakal special via Sathya Sai Prashanti Nilayam. மொத்தமாக இரண்டு சேவை இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலிலிருந்து நவம்பர் பத்தொன்பது புதன்கிழமை மற்றும் நவம்பர் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களும் சென்னை சென்ட்ரலிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது மறுநாள் காலை ஒன்பது பத்து மணிக்கு ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையத்துக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக குண்டக்கல் ரயில் நிலையத்திற்கு அன்றைய தினம் மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறு மார்க்கத்தில் குண்டக்கலிலிருந்து நவம்பர் இருபது வியாழக்கிழமை மற்றும் நவம்பர் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களும் குண்டக்கலிலிருந்து மாலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையத்திலிருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். சென்னை சென்ட்ரலிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, குப்பம், பங்காருப்பேட், ஒயிட்ஃபீல்ட், கிருஷ்ணராஜபுரம், எலகங்கா, ஹிந்துப்பூர், ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையம், தர்மாவரம், அனந்தபூர், கூட்டி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று சத்யசாய் பாபாவின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதற்கான முன்பதிவு நாளை அக்டோபர் இருபத்தி ஆறு காலை எட்டு மணி முதல் துவங்க இருக்கின்றது. இதே போலவே திருவனந்தபுரத்திலிருந்து கோயம்புத்தூர் வழியாகவும் சத்யசாய் பிரசாந்தி நிலையத்திற்கு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number zero six zero nine three zero six zero nine four Thiruvananthapuram Central Sri Sathya Sai Prashanti Nilayam special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக இரண்டு நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. வருகின்ற நவம்பர் பத்தொன்பது புதன்கிழமை மற்றும் நவம்பர் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களும் திருவனந்தபுரம் நார்த்திலிருந்து மாலை ஆறு ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது கோயம்புத்தூரிலிருந்து மறுநாள் அதிகாலை இரண்டு முப்பதற்கும், திருப்பூரில் மூன்று இருபத்தி இரண்டிற்கும், ஈரோட்டில் நான்கு இருபதற்கும், சேலத்தில் ஐந்து பதிமூன்றுக்கும் புறப்பட்டு ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையம் ரயில் நிலையத்திற்கு காலை பதினொன்று மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் சத்யசாய் பிரசாந்தி நிலையத்திலிருந்து நவம்பர் இருபது வியாழக்கிழமை மற்றும் நவம்பர் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களும் இரவு ஒன்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது சேலத்திற்கு மறுநாள் காலை நான்கிற்கும், ஈரோட்டிற்கு காலை ஐந்து பத்திற்கும், திருப்பூருக்கு ஆறு பத்திற்கும், கோயம்புத்தூருக்கு ஏழு இருபத்தி இரண்டு மணிக்கும் என வந்து தொடர்ச்சியாக திருவனந்தபுரம் நார்த் ரயில் நிலையத்திற்கு மாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். திருவனந்தபுரம் நார்த்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது வர்க்கலா, சிவகிரி, கொல்லம், காயம்குளம், செங்கனூர், திருவல்லா, கோட்டயம், எர்ணாகுளம் டவுன், ஆலுவா, திருச்சூர், பாலக்காடு, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், குப்பம், பங்காருப்பேட், ஒயிட்ஃபீல்ட், கிருஷ்ணராஜபுரம், எலகங்கா, ஹிந்துப்பூர் ஆகிய நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை அக்டோபர் இருபத்தி ஆறு காலை எட்டு மணிக்கு துவங்க இருக்கின்றது. சென்னை சென்ட்ரல் குண்டக்கல் மற்றும் திருவனந்தபுரம் சத்யசாய் பிரசாந்தி நிலையம் ஸ்பெஷல் ஆகிய இரண்டு சிறப்பு ரயில்களிலுமே ஒரே பெட்டி முறை தான் வருகிறது.
ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், எட்டு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் எட்டு அன்ரிசர்வ் பெட்டிகள் கொடுக்குறாங்க. அதே போலவே இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பத்து பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியிலே வருது. எனவே சத்யசாய் பாபாவின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு புட்டபர்த்தி செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த எஸ்எஸ்பிஎன் அதாவது சத்யசாய் பிரசாந்தி நிலையத்திலிருந்து வெறும் எட்டு கிலோமீட்டர் தூரத்திலே இந்த புட்டபர்த்தி என்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இதே போலவே கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு திருச்செந்தூர்லிருந்து திருநெல்வேலிக்கு இரவு நேரத்தில் சிறப்பு ரயில்களை வருகின்ற திங்கட்கிழமை அன்று இயக்கப் போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. Train number zero six one zero six zero six one zero five Tirunelveli Tiruchendur Tirunelveli special வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை அன்று இந்த சிறப்பு ரயிலானது ஒரே ஒரு நாள் இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி திருச்செந்தூரிலிருந்து வருகின்ற திங்கட்கிழமை அன்று இரவு ஒன்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலிக்கு இரவு பத்து முப்பது மணிக்கு வந்து சேரும். மீண்டும் திருநெல்வேலியிலிருந்து இரவு பதினொன்று மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் திருச்செந்தூருக்கு இரவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும்.